Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அத்தி பழம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து காட்டத்தி சொல்லுவாங்க, நாட்டத்தி வந்து யானைக்காதத்தி. இதை பார்த்து இப்போமா ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. பாரு,
நாய்.
நிறைய கிடக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா அத்தி? பறித்து நாம் வந்து பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பாரு. இருக்கதான் பறி.
அதெல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்கு.
ஆ, அது ஃபுல்லாக எறும்பு உள்ள என்ன எறும்பு லாந்துதா என்ன என்ன இருக்குது. ஆனால் நாயும் குலைச்சிட்டு கிடக்கு. எத்தனை பறிச்சிருக்கா? இன்னும் சைடெல்லாம் போட்டு பாருங்க. இது வீட்டுக்கு வெளியே தான் வச்சுருக்கு. மேலெலாம் இருக்குது, இந்த சைடு இருக்குது.
பூச்சி இருக்குல்ல, யாரு தும்பாப்பா அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஸோ இவ்வளோ அத்தி பறிச்சிருக்கோம். சரி, இனி மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.